உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதிரொலி, ஆளுநர் ரவி திடீர் ராஜினாமா, தமிழகத்துக்கு புதிய ஆளுநர் இவர்தான். அதாவது குடியரசுத் தலைவர் வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று அளித்தது தீர்ப்போ உத்தரவோ அல்ல, வழக்கின் தனது கருத்தைத்தான் கூறியுள்ளது. ஜனாதிபதிக்கு ஆலோசனைகளையே உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. ஆளுநர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு ஏற்கனவே அளித்த தீர்ப்பை தற்போதைய கருத்து பாதிக்காது என மூத்த வழக்கறிஞர் பி. வில்சன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட பத்து சட்ட மசோதாக்களை தமிழக ஆளுநர் rn ravi நீண்ட காலமாக கிடப்பில் போட்டதையடுத்து தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் K B Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக ஆளுநரின் இந்த செயல் சட்டவிரோதம் என அறிவித்து அந்த பத்து மசோதாக்களும் உடனடியாக சட்டமாக அமலுக்கு வந்துவிட்டதாக அறிவித்தனர். மேலும் சட்டப்பேரவையில் மறு நிறைவேற்றம் செய்து அனுப்பி வைக்கப்படும் சட்ட மசோதாக்கள் மீது ஆளுநர் ஒரு மாதத்திலும் குடியரசுத் தலைவர் மூன்று மாதங்களிலும் முடிவு எடுக்க வேண்டும் எனவும் காலக்கெடு நிர்ணயித்து உத்தரவிட்டனர். இந்த உத்தரவை அடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடந்த மே பதிமூணு அன்று அரசியலமைப்பு சட்டம் தந்துள்ள அதிகாரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்துக்கு பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், பி எஸ் நரசிம்மா, அதுல் சந்துர்கர் ஆகிய ஐந்து பேர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு அளித்த தீர்ப்பில் ஆளுநருக்கும் மாநில சட்டமன்றத்துக்கும் இடையே உரையாடலை தொடங்குவதற்கான பிரிவு இருநூறின் முதல் விதி அவசியம். இது நிர்வாகத்தின் கூட்டாட்சி தன்மையையும் சமநிலையின் உணர்வையும் வெளிப்படுத்துகிறது. அதன்படி ஆளுநர் காரணம் சொல்லாமல் மசோதாக்களை திருப்பி அனுப்ப முடியாது. மாநில சட்டப்பேரவைகளில் நிறைவேற்றி அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமலும் எந்த பதிலும் அளிக்காமலும் ஆளுநர்கள் கிடப்பில் போட அதிகாரமில்லை. மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தல், நிராகரித்தல் அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புதல் ஆகிய மூன்று விருப்பங்களில் ஒன்றை மட்டுமே ஆளுநர் தேர்ந்தெடுக்க விருப்புரிமை உள்ளது. மசோதாவை காலவரையின்றி நிறுத்தி வைப்பது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் மாநிலத்தின் முதன்மை அதிகார அமைப்பாக இருக்க முடியும். ஆளுநர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிற்கு இடையூறு அளிப்பது போல செயல்பட முடியாது.
அதே நேரத்தில் மசோதா மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிக்க முடியாது. அதேபோல் ஆளுநர்கள் உரிய காலக்கெடுப்புக்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க உத்தரவிட முடியாது. ஆளுநர்கள் ரப்பர் ஸ்டாம்புகள் அல்ல. ஆனால் ஆளுநர்கள் மசோதாக்களை முடிவில்லாமல் நிறுத்த முடியாது. ஆளுநர்கள் நியாயமான காலக்கெடுவிற்குள் செயல்பட வேண்டும். மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் மற்றும் மாநில ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயித்த இரண்டு நீதிபதிகளின் தீர்ப்பு அரசியலமைப்புக்கு எதிரானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுக எம்பியும் மூத்த வழக்கறிஞருமான பி. வில்சன் குடியரசுத் தலைவர் வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்தது தீர்ப்போ உத்தரவோ அல்ல, வழக்கின் தனது கருத்தைத்தான் கூறியுள்ளது. ஜனாதிபதிக்கு ஆலோசனைகளையே உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. ஆளுநர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு ஏற்கனவே அளித்த தீர்ப்பை தற்போதைய கருத்து பாதிக்காது. தமிழக அரசு பெற்ற தீர்ப்பை இது கட்டுப்படுத்தாது. உச்ச நீதிமன்றத்தின் கருத்துக்கள் எங்களுக்கே சாதகமாக உள்ளது. ஆளுநர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மசோதாவுக்கு ஒப்புதல் தர வேண்டும் என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. மசோதாக்களை ஆளுநர் காலதாமதம் செய்தால் மீண்டும் உச்சநீதிமன்றம் செல்வோம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சட்ட முன்வடிவுகள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும் வரை நாம் ஓய மாட்டோம் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் கருத்து தமிழ்நாடு அரசு பெற்ற தீர்ப்பில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவரின் கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் அளித்துள்ள விளக்கங்கள் ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் பெற்ற எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தீர்ப்பின் மீது எந்த தாக்கத்தையும் செலுத்தாது. சொல்லப்போனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் ஆட்சியை செலுத்த வேண்டும். மாநிலத்தில் இரண்டு அதிகார மையங்கள் இருக்க முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தின் சட்டத்துக்குட்பட்ட அரசியலமைப்பு பதவியில் இருப்போர் செயல்பட வேண்டுமே ஒழிய அரசியலமைப்பை மீறி செயல்படலாகாது. சட்ட முன் வரைவுக்கு ஒப்புதல் மறுப்பது, காலவரையின்றி ஒப்புதல் வழங்காமல் நிறுத்தி வைப்பது எனும் நான்காவது விருப்பத் தேர்வு ஆளுநருக்கு இல்லை. மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் காலவரையின்றி ஆளுநர் தாமதம் செய்ய இயலாது. அப்படி எந்த விளக்கமும் இல்லாமல் நீண்ட காலம் இழுத்தடித்தால் மாநிலங்கள் நீதிமன்றங்களை அணுகலாம். ஆளுநர்கள் வேண்டுமென்றே தாமதிப்பதற்கு எதிராக வழக்கு தொடுத்து கேள்விக்குட்படுத்தி நியாயம் பெறலாம் என்பனவற்றை தனது விளக்கத்தில் உச்சநீதிமன்ற அமர்வு மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் புனித சேவியர் கல்லூரி அகமதாபாத் வி குஜராத் அரசு வழக்கின் தீர்ப்பில் ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வானது நீதிமன்றங்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் என்பவை அரசு தலைமை வழக்கறிஞர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை போன்றவை என்பதை கடந்து அவற்றுக்கென எந்த மதிப்பும் இல்லை என தெளிவாக கூறியுள்ளது. காலவரையின்றி காலம் தாழ்த்தாமல் சட்டமுன் வடிவுகளுக்கு ஆளுநர்கள் ஒப்புதல் மறுக்கலாம் எனும் தமிழ்நாடு ஆளுநர் அவர்களின் கூற்றை உச்சநீதிமன்றத்தின் நேற்றைய கருத்து மீண்டும் ஒரு முறை நிராகரித்துள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் உள்பட மாநில அரசுடன் மல்லு கட்டும் அனைத்து ஆளுநர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளின் வழியில் செயல்பட வேண்டும் என்பதையும், மக்களின் விருப்பத்தை சட்டமின்றி நிறைவேற்றும் போது வேண்டுமென்றே ஒப்புதல் அளிக்காமல் காலத்தை கடத்தினால் நீதிமன்றங்களில் அதற்கு பதில் சொல்லியாக வேண்டுமென்பதையும் நமது சட்ட போராட்டத்தின் மூலம் கட்டாயமாக்கியுள்ளோம். அரசியல் சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு பின்னால் ஆளுநர்கள் ஒளிந்து கொள்ள முடியாது என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளோம். அரசியல் சட்டத்தால் அமையப்பெற்ற எந்த பதவியும் அச்சட்டத்துக்கு அப்பாற்பட்டதில்லை என நான் திடமாக நம்புகிறேன். உயர்ந்த அரசியலமைப்பு பதவிகளில் இருப்போரே அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நடந்தாலும் நீதிமன்றங்கள் தான் ஒரே நம்பிக்கை. ஆகவே நீதிமன்றங்களின் கதவு தீர்வு பெற திறந்தே இருக்க வேண்டும். அது தனது கதவுகளை அடைத்தால் நமது அரசியலமைப்பின் படியான மக்களாட்சியின் சட்டத்தின் ஆட்சியை சிறுமைப்படுத்திவிடும். அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படும் ஆளுநர்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக நடந்து கொள்வதை ஊக்குவிக்கும். தமிழ்நாட்டு மக்களின் விருப்பத்தை சட்டங்களின் மூலம் நிறைவேற்ற அரசியலமைப்பு சட்டத்துக்குட்பட்டு அரசியலமைப்பு கருவிகள் செயல்படுவதை உறுதி செய்ய தொடர்ந்து உழைப்போம். எங்கள் வாக்கை காப்பாற்றுவோம் என்று ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.